Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு வந்து சில்சிலா ட்ராமால ரெண்டு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதனால எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து அவனோட ஃப்ரெண்டு பொண்ணுட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கான். ரொம்ப கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கான். மௌலி வந்து ஏன் இஷானை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும், அது என்னோட கடமை தான். காரணம் என்னன்னா மிஸ்ஸி வந்து இஷான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா, அவளுக்காகவாது நான் இதை பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். அதோட இங்க இஷானை காட்டுறாங்க. அவன் ரொம்ப கோவத்துல இருக்கான். மௌலி ஏன் வர வர இப்படி இருக்கா, ஏன் இவ்வளவு கோவப்படுற என் மேல, அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்றா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த குணால் தான். அந்த குணால் என்னோட லைஃப்ல வந்ததுக்கு அப்புறமா தான் மௌலி இப்படிலாம் ரியாக்ட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்கான் குணால் மேல. அப்ப பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த ரெஸ்டாரண்ட்ல குணாலும் வந்து உட்கார்ந்து இருக்கான். உடனே இஷானா அவனு பாத்துக்கிறாங்க. இஷானுக்கு செமையா கோவம் வருது. குணால் வந்து ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு வரான். ஆனா இவன் வந்து அவனை அவாய்ட் பண்ற மாதிரி நடந்துக்கிறான். என்னாச்சு இஷான், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, அப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் குணால் வந்து நார்மலா வந்து பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா இஷான் வந்து ஆஹ் ஓகே தான், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அவாய்ட் பண்ற மாதிரி பேசுறான். சரி வாங்கல உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வலுக்கட்டாயமா இஷானை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கான். இஷானுக்கு வந்து அவன்கிட்ட பேசுறது பிடிக்கவே இல்லை. ரொம்ப கோவமா இருக்கிறதுனால அவனோட கோவத்தை காட்டிடான். இவன் மட்டும் எங்களோட லைஃப்ல வராம இருந்திருந்தா எங்க லைஃப் ரொம்பவே ஸ்மூத்தா போயிருக்கும், எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், எதுக்கு மறுபடியும் மௌலியோட லைஃப்ல வந்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கோவமா கேட்கிறான். என்னாச்சு இஷான், எனக்கு தெரியும் உனக்கும் மௌலிக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மிஸ்தி சொன்னா, மிஸ்தி உன் மேல ரொம்பவே பாசமா இருக்கா, நீ கவலைப்படாத, மௌலி கூட மறுபடியும் நீ சேர்றதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். ஏதேதோ பேசி குணாலும் அவனை கன்வின்ஸ் பண்ணிடுறான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கொஞ்சம் சமாதானம் ஆன மாதிரி தான் தெரியுது. அப்படியே எங்க வீட்டுல மௌலியை தான் காட்டுறாங்க. அவன் இஷான் மேல ரொம்பவே கோவமா இருக்கா. அவன் எதுக்கு இப்படி என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்கான், எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான், அவனோட அம்மா தானே என்ன வேணான்னு சொன்னாங்க, அது அவனுக்கு புரியவே மாட்டுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இஷான் மேல கோவப்பட்டு பேசிட்டு இருக்கா. அப்பதான் வந்து மாமியாக்காரங்களும் சொல்றாங்க, இந்த பாருமா நீ ரொம்ப கோவப்படாத, இஷான் வந்து உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறாங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும்ல, அவன் வந்து அம்மா தான் வந்து அவனை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனா இஷான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காமா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஆறுதலா வந்து பேசிட்டு இருக்காங்க. இவளுக்கும் ரொம்பவே குழப்பமா இருக்கு, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம. சரிம்மா நான் ஹாஸ்பிட்டல் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரா. வந்து பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. அவ போற வழி எல்லாமே அப்படியே பூக்களால அப்படியே நிரப்பி வச்சிருக்காங்க. அவளுக்கு ஒண்ணுமே புரியல, இது வந்து இஷான் தான் பண்ணிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டே அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கா. அப்பதான் வந்து கீழே காரு கிட்ட வரா. அப்பவும் கூட அந்த பிளவர்ஸால அழகா வந்து போட்டு வச்சிருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது அவன் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறா. பட் எதுவுமே வெளில காட்டிக்கல. அவ காருக்கிட்ட வந்து போகும்போது டக்குன்னு அங்க இஷான் இருக்கிறத பாத்துடுறா. இஷான் வந்து ஹாய் அப்படிங்கிற மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு சிரிக்கிறான். பட் இவ எதுவுமே கண்டுக்காத மாதிரியே அப்படியே வேகமா கார்ல இருந்து போயிடுறா. இதனால இவனுக்கு ரொம்பவே கோவம் வருது. எல்லாத்துக்கும் காரணம் அது குணால் தான், அவன் கொடுத்த ஐடியா தானே இது, அவன்கிட்டயே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு குணால்கிட்ட வந்து கத்தி பேசிட்டு இருக்கா. இந்த பாரு எல்லாமே உன்னாலதான், நீ தானே இந்த ஐடியா கொடுத்த, இப்படி பண்ணா மௌலி சமாதானம் ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கொஞ்சம் கூட கண்டுக்கல. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். ஐயோ இஷான் கொஞ்சம் பொறுமையா இரு, இப்ப என்ன பிளான் ஒன் வந்து ஒர்க் அவுட் ஆகல, பிளான் டூல போலாம், பிரச்சனை இல்லை, அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன், என்ன நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆஹ் ஓகே கடைசியா உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போனை கட் பண்ணிடுறான். இங்க மௌலியும் வந்து வேகமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறா. அங்க வந்து பேஷண்ட் எல்லாம் வராங்க. அவங்கள வந்து பாத்துட்டு இருக்கா. அப்போ ஒரு லேடி அவங்களோட பொண்ணை கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு டாக்டர்கிட்ட நாங்க காமிச்சோம், இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அவரு வந்து கமிஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு, ஏதோ ஸ்கேன்லாம் எடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது எல்லாத்தையுமே வந்து காட்டுறாங்க மௌலிட்ட. ஓகே வெயிட் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து ஒரு டாக்டரை பார்க்கறதுக்காக போறா. டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்க திரும்பி பார்த்தா அங்க வந்து குணால் தான் இருக்கான். குணால பார்த்தோன்னே இவ எப்படி இங்க வந்தாங்க மாதிரியே இவ பார்த்துட்டு இருக்கா. என்ன என்ன பேசணும் சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். இல்ல இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நீங்க பாத்துட்டு இருந்திருக்கீங்க போல, எதுக்கு வந்து இவ்வளோ காசு செலவு பண்ணி ஸ்கேன் எல்லாம் எடுக்க சொல்றீங்க, பாவம் அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி, சோ அதனால கொஞ்சம் குறைச்சிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும் போது அதெல்லாம் முடியாது, நான் எதுக்கு அப்படிலாம் பண்ணணும், நான் இந்த சிட்டிலேயே பெரிய டாக்டர், என்கிட்ட பார்க்க வர்றதுக்கு அவ்வளவு பேர் காத்து கிடக்காங்க, கியூல நிக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது என்னோட வந்து ஒரு ஒருத்த வந்து நான் தான் முடிவு பண்ணணும், அதனால நான் இவ்வளவு காசு கேட்டா அவங்க எல்லாம் கொடுத்துதான் ஆகணும், அது அவங்களோட கடமை அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்கான். இந்த பாரு குணால், நீ வேணும்னே பண்ணிட்டு இருக்க, எனக்கு நல்லாவே தெரியும் உன்னை பத்தி, உன்னோட கேரக்டர் இது இல்லவே இல்லை, அப்பெல்லாம் நீ சொல்லவல்ல இந்த மாதிரி கமிஷன் வாங்குறவங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, எப்படி பணத்தாசை பிடிச்சி இப்படிலாம் அலையறாங்கன்னு தெரியல, டாக்டர் தொழிலுங்கிறது ஒரு தெய்வத்துக்கு சமம், அந்த தொழிலை வச்சுட்டு எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த மாதிரி இருக்கிறவங்களை எல்லாம் அவ்வளவு திட்டுவ, அப்படி இருக்கும்போது இவ்வளவு கேவலமான வேலையை நீங்க பண்றியா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்திட்டு இருக்கா. இந்த பாரு உன்னோட வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத விஷயம் எல்லாம் பண்ணாத, எனக்கு இந்த மாதிரி அட்வைஸ் பண்றவங்களை பார்த்தாலே பிடிக்காது, பணம் தான் இந்த உலகத்துல எல்லாமே, அதனால பணத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், அதனால என்னோட பேஷண்ட் விஷயத்துல நீ தலையிடாத அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா ஆட்டிடியூடா பேசுறான். இவளுக்கு செம்மையா கோவம் வருது. அந்த இடத்துல இருந்து ரொம்ப கோவமா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துட்டையுமே கத்தி பேசிட்டு இருக்கா. அம்மா இந்த குணால் இருக்கால, இவன் எவ்வளவு மோசமா இருக்கா தெரியுமா, இவன் என்னம்மா இப்படிலாம் இருக்கான், இந்த மாதிரி மனசாட்சி இல்லாம இருப்பான், பணத்தாசை பிடிச்சவனா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கல, இவ்வளவு மோசமா இருக்கான், பாவமா அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்க பாவப்பட்டு அவங்களோட குழந்தைய கூட்டிக்கிட்டு இவன்ட்ட காட்டுறதுக்கு வந்திருக்காங்க, இவன் மனசாட்சியே இல்லாம அவ்வளவு காசு கூட உள்ள ஸ்கேன் அது எடுங்க இது எடுங்கன்னு சொல்லி அவங்கள அப்படியே அலக்கழிச்சிருக்கான். அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் போய் கேட்டதுக்கு ஆமா எனக்கு பணம் தான் முக்கியம்னு சொல்றாமா, இவனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆத்திரமா வருது அப்படின்னு சொல்லிட்டு குணால பத்தி ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்கா.
இது எல்லாமே குணாலோட பிளான் தான் போல. குணால் வந்து இஷான் மௌலிய சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கான். குணால் மேல மௌலிக்கு ரொம்பவே வந்து கோவம் வந்துருச்சுன்னா அவ கண்டிப்பா இஷான் பக்கம் வந்து சாஞ்சிருவாள். சோ அதனாலதான் குணால் தன்னை வந்து பணத்தாசை பிடிச்சவங்கிற மாதிரி எல்லாம் காட்டிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் பரிய கூட்டிட்டு அந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்னன்னா ஏதோ ஷாப்பிங் மாலுக்கு போயிருக்கா. வா நம்ம ஷாப்பிங் பண்ண போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா, இல்ல ஆண்டி நீங்க போயிட்டு வாங்க, நான் இங்க கொஞ்ச நேரம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஓகேன்னு சொல்லிட்டு அவளை தனியா விட்டுட்டு அந்த பொண்ணும் போயிடுறா. அப்ப வந்து பறிக்கிட்ட ஒரு நாய் வந்து பக்கத்துல நின்னுட்டு அவளை அப்படியே கடிக்க வர மாதிரி இருக்கு. இவ ரொம்பவே பார்த்து பயந்துட்டு நிக்கிறா. அப்ப தூரத்துல வந்து மிஸ்டியும் அவங்களோட பாட்டியும் வந்துட்டு இருக்காங்க. உடனே மிஸ்டி வந்து இதை பாக்குறா. பாட்டி அங்க பாருங்க, பரிய வந்து ஒரு நாய் வந்து கடிக்க போகுது, நான் உடனே காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து அந்த நாய்கிட்ட போயிட்டு பப்பி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து சமாளிச்சிடுறா. அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணும் வந்துடுறா. என்னாச்சு ஏன் தனியா இருக்கேன்னு கேட்கும் போது இந்த மாதிரி பரி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. உடனே இவளுக்கு கஷ்டமாயிடுது. சாரிமா உன்னை தனியா விட்டுட்டு நான் போயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிட்டு உடனே மிஸ்டிக்கு வந்து thanks சொல்றா. Thank you மிஸ்டி, நீ மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா பரிக்கு என்ன நடந்திருக்குன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இதுல இருந்து என்ன தெரியுது, நேத்து வந்து கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன்ல வந்து குணால் சாண்டா கிளாஸ் மாதிரி வேஷம் போட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பான்ல, அதனோட விளைவு தான் இப்ப மிஸ்டி வந்து பரிக்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கிறா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இன்னொரு பாட்டு வந்து இன்னைக்கு நைட்டு வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதையும் மறக்காம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டேயே ரெண்டு வீடியோ போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தானே நினைக்கிறீங்க. நான் கொஞ்சம் நாளாவே வந்து நல்லா என்னால் கண்டினியூஸா வீடியோ வந்து போட முடியல. ஸோ அதனாலதான் இன்னைக்கு ரெண்டு வீடியோவா போட்டுடலாம், உங்களை வந்து சந்தோஷப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்திருக்கேன். அதனால நீங்க எல்லாருமே சில்சிலா டிராமாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் சில்சிலா drama பழைய மாதிரிலாம் இல்லை, இப்போ வந்து வியூஸ்லாம் நல்லாவே குறைஞ்சிருச்சு. ஏன் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா என்ன ஏதுன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பார்க்கலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல. அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.